Hi friends, Ethirneechal serial upcoming எபிசோடோட கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ethirneechal சீரியலை வந்து ஆதி குணசேகரன் வந்து விரைவில் வந்து கைது செய்ய போகிறாங்க நம்ம கொச்சவை. அவங்க வந்து இப்போ கண்டிப்பாக வந்து தர்ஷினி வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த நிலைமைக்கு காரணம் வந்து எங்கள் அப்பா தான் அப்படின்ட்டு சொல்லி, அதனால் வந்து விரைந்து போய் நம்ம ஆதி குணசேகரனை வந்து கையில் விலங்க மாட்டி ஜட்டியோட ரோட்டில் வந்து இழுத்து வரணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து கதை அப்படி தான் போகும். ஜீவானந்தமும் வந்து ஈஸ்வரிக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காரு. கண்டிப்பாக வந்து ஜீவானந்தமும் வந்து ஆதி குணேசன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாரு. நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் வந்து நம்ம ஆதி குணசேகரன் வந்து வெளிவராத அளவுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியை வந்து சோத்துல வந்து தலையை அடிச்சே வந்து அதில் தலையில் ரத்தம் வந்து அவங்க வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, நம்ம ஈஸ்வரிக்காண்டி வந்து வேண்டுதல் வந்து பண்ண போகிறாங்க. வேண்டுதலில் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நந்தினி, ரேணுகா, ஜனனி 3 பேர் வந்து கோயிலில் போய் வந்து மண் சோறு சாப்பிட போகிறாங்களா என்னன்னு தெரில. அப்படி தான் வந்து கதையை கொண்டு போவாங்க. சன் டிவியில் வந்து நிறைய சீரியலில் வந்து யாராவது வந்து உயிருக்கு போராடி ஹாஸ்பிட்டலில் இருந்தாலே வந்து கண்டிப்பாக வந்து கோயிலில் வந்து போய் வேண்டுதலாம் பண்ணுவாங்க. அதேமாரி வந்து இந்த சீரியலில் வந்து காமிப்பாங்கன்னு தெரில. ஆனால் வந்து இந்த சீரியல் வந்து காமிக்கிற மாதிரி தெரியல. கண்டிப்பாக வந்து அப்படி கதைக்களம் வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் கண்டிப்பாக வந்து நந்தினி வந்து நான் மண் சோறு சாப்பிட்றேன் அப்படின்னு வேண்டுதல் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வேண்டுதலாக பண்ணி கண்டிப்பாக வந்து ஈஸ்வரி உயிரோட வந்து காப்பாற்றலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து ஈஸ்வரி வந்து தலையில் அடிபட்டதுனால வந்து கோமாவுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் வந்து கதை போனாங்க. அப்படி கோமாவுக்கு போயிட்டாங்கன்னா ஈஸ்வரி வந்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க. அப்படியே வந்து படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து தர்ஷனியோட வாழ்க்கைக்காண்டி தான் வந்து அவங்க போராடி அவங்கள வந்து அடிபட்டிருக்கு. ஆதி குணசேகரன் வந்து கண்டிப்பாக வந்து வெளி வராத அளவுக்கு வந்து ஜெயிலில் தான் தூக்கி போடணும். அவர் வந்து அவங்க மனைவி வந்து அப்படி தலையை சோத்துலேயோ போட்டு அடி அடின்னு அடித்து மண்டையை உடச்சி பொழந்து உயிருக்கே போராடிட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி. அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு, அவர் பண்ணிட்டு வந்து வீராப்பாக அலைகிறாரு. கொச்சை வந்து கண்டிப்பாக கொண்டு போக போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் அதிரடியாக வந்து நம்ம ஆதி குணேசனை வந்து கைது செய்து வீட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு தான் போவாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த எபிசோடில் வந்து கதைக்கெல்லாம் அப்படி தான் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நம்ம பார்கவி வந்து இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜீவானந்தம் வந்து பார்கவி வந்து இந்த ஊரில் இருந்தால் இவாளும் வந்து நான் நல்லா இருக்க மாட்டேன், அதனால் வந்து கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் அவளோட வாழ்க்கையை அவள் வாழட்டும் அப்படின்னு முடிவு எடுத்து ஜீவானந்தம் வந்து பார்கவி வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் வந்து தர்ஷனுக்கும் பார்கவிக்கு தான் கல்யாணம் முடியணும் அப்படின்னு ஈஸ்வரி வந்து நின்றுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரில. ஒரு வேளை வந்து ஈஸ்வரிக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரில. உயிரே போனாலும் போக வாய்ப்பு இருக்குது அப்படி தான் நினைக்கிறேன். அப்படி உயிர் போகாமல் இருந்தாங்கன்னா கோமாவில் இருக்கிற மாதிரி வந்து கதையை காமிப்பாங்க கண்டிப்பாக வந்து. ஆனால் வந்து ஈஸ்வரி வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் இந்த serial விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இந்த சீரியலை வந்து பிரியா விடையா வந்து நம்ம ஈஸ்வரி வந்து இறந்த மாதிரி காமிச்சு வந்து கண்டிப்பாக வந்து கதையை அப்படி கொண்டு போவாங்களான்னு தெரில. அப்படி கொண்டு போனால் வந்து serial ரொம்பவே வந்து மோசமாக போகிற வாய்ப்பு இருக்குது. புதுசாக வந்து அடுத்தது வந்து சக்தியும் வந்து போகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து சக்திக்கு வந்து பதிலாக வேறு யார் வர போகிறான்னு தெரில. என்ன தான் நடக்குதுன்னே தெரில. சீரியலில் வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து இப்படி தான் நடக்க போகுது. Bye friend.